ஆன்மநலம் டெலிகிராம் குழு சேனல் வாயிலாக அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி இன்னிசை பாடல்கள். பாடலை பாட வருபவர் திருமதி பிரீதா அவர்கள். ஆன்மநலம் டெலிகிராம் அன்பு உள்ளங்கள் சார்பாக அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வசுதேவசுதம் தேவம் வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மீண்டும் கண்ணன் குழந்தையாக பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மாடு கன்று ஓட்டி சென்று மேய்க்க மாட்டானா? மாடு கன்று ஓட்டி சென்று மேய்க்க மாட்டானா? ஆடி பாடி கூடி நம்மை சேர்க்க மாட்டானா? ஆடி பாடி கூடி நம்மை சேர்க்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? சின்னஞ்சிறு வாயை கொஞ்சம் திறக்க மாட்டானா? மண்ணுண்டு உலகத்தையே காட்ட மாட்டானா? மண்ணுண்டு உலகத்தையே காட்ட மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? கீதையை தான் திரும்பவுமே கூற மாட்டானா? பகவத் கீதையை தான் திரும்பவுமே கூற மாட்டானா? அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா?
அதை கேட்டு நாமும் நல்லவராய் வாழ மாட்டோமா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா? மலையை எடுத்து குடையை போல பிடிக்க மாட்டானா? என் தலையில் மழை விழுவதையே தடுக்க மாட்டானா? மீண்டும் கண்ணன் குழந்தையாக, மீண்டும் கண்ணன் குழந்தையாக பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டாமா? மீண்டும் கண்ணன் குழந்தையாக, குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் ஊதி நம்மை மயக்க மாட்டானா? நன்றி.